வணக்கம். இந்த நாள்ல நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து
இல்லாட்டி பாஸ்டர்ஸ் மட்டும் தான் பேசணும், இல்லாட்டி
அந்நிய பாஷை அது சிறியவர்களானாலும் சரி பெரியவர்களா இருந்தாலும் சரி பேசுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
தான் பேசணும், இல்லாட்டி பாஸ்டர்ஸ் மட்டும் தான் பேசணும், இல்லாட்டி வயசானவங்க மட்டும் தான் பேசணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இது எல்லோருக்குமே பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியை நீங்க என்ன செய்றீங்கன்னா அந்நிய பாஷைகள் பேசுவதன் மூலம் அதனுடைய 100% அதனுடைய வல்லமையை நீங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா வெளியே கொண்டு வர்றீங்க.
நான் சொல்றது என்னன்னா, இப்படியா
शबलबा बलबा शबलबा। प्रभु मैं तेरा दास।
அபரி கபரிபா உபரி உபரிபா கபரிபா, இதுதான் அந்நிய பாஷையா? இதை எப்படி நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? எப்படி பரிசுத்தாவியானவர் இப்படி ஒரு கலகத்தினுடைய வார்த்தையாக அர்த்தம் புரியாத வார்த்தையை கணக்கீடு செய்வாரா? சரி, இன்னொன்னையும் கேளுங்க. இன்னொருத்தர் பாடலாவே பாடியிருக்கிறாரு, என்னங்கிறத பாருங்க. பாத்தீங்களா? அப்ப இதெல்லாம் ஆவியானவர் தருகிற வரங்களா அப்படின்னு நம்ம சோதிச்சு பார்க்கணும். சரி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 2வது அதிகாரங்கள்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பற்பல பாஷையை பேசினார்கள். அப்படியே பரிசுத்த ஆவியானவர் தந்த வரத்தின்படி பல்வேறு பாஷைக்காரர்களுடைய பாஷையை, ஜென்ம பாஷையை பேசுகிறத அப்படியே அடிப்படையாக உண்மையாக எழுதியிருக்கு. சோ இப்போ நீங்க வந்து ஒரு தமிழன் பார்த்து கொண்டிருக்கிற தமிழன் தமிழச்சி எல்லாருமாக இருக்கிறீங்க, பாக்குறீங்க. சரி, நீங்க பாக்குறீங்க, ஓ ரபா கரபா ரபா ஏ ரபா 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 அப்படின்னு சொன்னா உங்களுக்கு விளங்குமா? தேவன் கலகத்திற்கு ஆண்டவரா? அதாவது 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 33வது வசனத்தில் தேவன் கலகக்காரராய் இராமல் சமாதானக்காரராய் இருக்கிறாரு. கலக்கத்தை போக்குகிறவர், கலங்கிய நேரத்தை எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் அவர், சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர் அவர். அப்ப கலக பிரகாரமாக இந்த பெந்தேகோஸ்தே சபையினர் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட காரியங்களை வச்சுக்கிட்டு ஒபரிபாரு பாபா அப்படிங்கிற மாதிரி அப்படியே இதை சொல்லிட்டு மக்களை அந்நிய பாஷையை என்கிற இதை உளறல் பாஷையை, உளறல் பாஷை கூட இது கிடையாது, இது கர்த்தரால் வந்த பாஷை தானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. புரியுங்களா? கர்த்தரால் வருகிற அந்நிய பாஷையாக இருந்தால் தேவனிடத்திலிருந்து மேலோகத்திலிருந்து அதே மேலிடம் பரலோக ராஜ்யத்தினுடைய சித்தத்தை அப்படியே அந்நிய பாஷையின் வடிவத்தில பிறருக்கு புரியுற மாதிரி சொல்லியிருப்பாரு, வச்சிருப்பாரு இல்லையா? சரி, இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து எப்படின்னா 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்தை 1ல இருந்து சொல்லுகிறபடி பரிசுத்த ஆவியானவர் வந்து வரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துங்கள், சிறியர் முதல் பெரியவர் வரை அந்நிய பாஷையில் பேசுங்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
சரி, நம்ம வரலாற்று பூர்வமாக நம்ம அப்படி பார்த்தோம். கொரிந்தியர் பட்டணம் யாரால உருவாக்கப்பட்டுச்சு, அது கடல் சார்ந்த பகுதி என்ன ரெண்டு பகுதியாக பிரிக்க முடியும். ரெண்டு கடல் இணையிற ஒரு பெரிய நகரம். அதுல வந்து ஜூலியன் சீசர் அப்படின்னு சொல்லி கிமு 44 பார் 41ல இருந்து 44ல அந்த கொரிந்தியர் பட்டத்தை உருவாக்குறாரு ஜூலியன் சீசர்ங்கிறவர். சரியா? சரி, அடுத்தடுத்த கட்டங்கள்ல பேதுரு அங்க வராரு. எங்க கிறிஸ்து பிறப்பதற்கு, அதாவது கிறிஸ்து பிறந்த பின்னர் கிமு 55வது வருடம் பவுல் வராரு, அந்த தேசத்துக்கு வராரு. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ரோம பேரரசு, ரோமானியர்கள் மற்றும் யூதர்கள் மற்றும் வெளிநாட்டினர் இங்கிருந்து வர்த்தகத்துறையா இருக்கிறதுனால ரெண்டு கடல் சங்கமிக்கிற ஒரே நகரமாக இருக்கிறது இந்த கொரிந்தியா பட்டம். சோ அதுல முந்தைய கலாச்சாரங்கள் சீர்கேடான ஒரு ஆன்மீக தலமாக, ஆவிக்குரிய பிரகாரமாக இல்லாமல் ஒரு அபாத்திரமாக விக்கிரக ஆராதனை மற்றும் பல காரியங்கள் அங்க நடக்கு, உபச்சாரங்களும் நடக்கிறது, பலவிதமான காரியங்கள் நடக்கிறது. புரியுதுங்களா? அதாவது இன்ஜஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இது, அதாவது சொந்த குடும்பத்திலேயே அக்கா அல்லது எதையோ அப்படி பண்ற மாதிரியான ஒரு அருவருப்பான ஒரு தேசமாக அந்த வரலாற்று பூர்வத்துல எழுதியிருக்காங்க. கொரிந்தியர் பட்டம் அப்படி ஒரு மோசமான ஒரு பகுதியாக இருந்தது. நம்ம கொரிந்தியர் 1 கொரிந்தியர் முழுவதுமாக வாசித்தோம் அப்படின்னு சொன்னா அங்கே வந்து 5வது அதிகாரத்தில் சொல்லுவார், தகப்பனுடைய மனைவியை ஒருவன் வைத்திருக்கிறானே, சித்தியை ஒருத்தன் வச்சிருக்கான். இப்படி பல காரியங்கள் விக்கிரக ஆராதனை ஊடாக பயணிக்கிறதை கண்டிச்சு உணர்த்துறார். அப்படியே இந்த கொரிந்தியர் பட்டணத்துல ரோமானியர்கள், பிற நாட்டினர், பிற மதத்தினர், பலவிதமான ஒரு வர்த்தக நகரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வர்த்தக நகரத்துல இவர் வாராரு. வந்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரு என்ன ஓராபா காராபா இப்படி இப்படி பேசியிருக்காங்க. இந்த காலத்துல தமிழர்கள் பேசுறாங்க இல்ல, அதே ஃபார்மேட்ல பேசும் பொழுது டேய் இப்படிலாம் இருக்கக்கூடாதா, சபை ஒழுங்குங்கிறது ஒண்ணு இருக்கு வைக்கி. சோ அந்நிய பாஷைங்கிறது பரலோகத்தினுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவதுதான். புரியுதுங்களா இல்லையா? அதாவது அந்த காலகட்டத்துல தோளிலால் ஆன ஒரு பைபிள் புத்தகம் அப்படின்னு சொல்லலாம், வேத வாக்கியங்கள் அப்படி இருந்தது. அது குறிப்பிட்ட ஒரு ஆசாரியனுக்கு மட்டும் இருந்தது வச்சது, அது ஆலயத்துல மட்டும் வைத்திருந்தார்கள். யாரிடத்திலும் அது இல்லாமல் கையில இல்லாம இருந்தது வச்சது. சபைக்கு வந்து அப்படிப்பட்ட காரியங்கள் வரும் பொழுது வெளிப்பாடாக அந்நிய பாஷை பயன்படுத்தப்பட்டது. புரியுதுங்களா இல்லையா? நீங்க புல் த்ரோட் புதிய ஏற்பாடை முழுவதுமாக வாசித்தீங்கன்னா இந்த வரங்கள் எப்படி செயல்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நற்செய்தி, சுவிசேஷம், இயேசுவை பற்றிய உபதேசம், இதை அறிவிக்கிறதுக்கு தான் அந்த அந்நிய பாஷை என்பது இதானது. சரிங்களா? அப்படிதான். அப்போ வந்து 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்துல முழுவதுமாக வாசிச்சோம்னா அந்நிய பாஷை யாருக்கு? அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது, நமக்கோ தீர்க்க தரிசனம் அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு சாலிடா உடைக்கிறார். அதே வேளையில கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 33வது வசனத்திலே தேவன் ஒருபோதும் கலகக்காரர் கிடையாது. இவங்க பேசுறது போல அந்த pentecostal காரனுங்க பேசுறானுங்கல்ல, ஒபரி பாரி பாரிபா கரபரா கரபா அப்படின்னு சொல்லி விளங்காத பாஷையை ஆண்டவர் பேசுகிறதாகவும் அதை பேசிவிட்டு ஓ ரீசதர கரபரபா அப்படின்னு பேசிட்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார் இப்படின்னு சொல்றது ஏற்புடைய காரியமா? இங்க நற்செய்தி அறிவிக்கிறதுக்கும் தேவனுடைய ஒரு பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருன்னா என்ன சொல்வாரு? உலக பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டிச்சு உணர்த்துவாருன்னு இருக்கு. சோ அவர் ஒரு வரத்தை தராரு அப்படின்னு சொன்னா சாலிடான ஒரு பாயிண்ட்டுக்காக தான் பரலோக சித்தத்தையும் பரலோக ராஜ்யத்தினுடைய ரகசியத்தையும் இந்த என்ன சொல்றது இதன் வழியாகத்தானே சொல்லுவாரு. இன்று உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கு இருக்கிற பர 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 பரபா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிப்பார். உங்களை அப்படி வைப்பார் இப்படி வைப்பார் சொல்றதுக்கு அந்நிய பாஷை. அதாவது கிறிஸ்துவர்களாகி நாம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கணும், தியானிக்கணும், அதன்படி நாம யோசனையோடு பயணிக்க வேண்டும். சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் நாம வந்து அதனுடைய அடிப்படை என்ன, அது அடிப்படை சத்தியம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பார்த்தா மட்டும்தான் அது விளங்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்ன பர்பஸுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம எப்படி எடுத்துக்கொள்ளணும், வரங்கள் எப்படி செயல்படுகிறது, வரங்கள் செயல்படுவதற்கு நாம என்ன செய்யணும், சரிங்களா? இதெல்லாம் இருக்கு. இவ்வளவு விஷயங்களும் அவங்களுடைய சாட்சிய நம்ம பார்த்தோம் அப்படின்னா வரங்கள் நமக்குள்ள செயல்படும். புரியுதுங்களா இல்லையா? ஆனால் இவர்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் பேசுங்க, எல்லாரும் பேசி அந்நிய பாஷையில பேசுங்கள், அதை பேசுங்கள், இதை பேசுங்கள்னா எல்லாரும் பேசுறதுக்கு எப்படி? இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளா இருக்கட்டும், கொரிந்தியர் பட்டமாக இருக்கட்டும், பற்பல ஜாதியினர், பற்பல பாஷையினர், வெளிநாட்டினர் எல்லாரும் இருந்தாங்க. சோ அதனால தேவைப்பட்டது. இப்போ நமக்கு தேவைப்படுதா தமிழ்? நீயும் தமிழ நானும் தமிழ, மத்தது எதுக்கு உனக்கு ஆங்கிலம் தேவையா அப்படின்னு கேக்குற மாதிரி உனக்கு ஏதாவது தெலுங்கு பாஷை தேவையா? ஒபரிபா கபரிபா அப்படின்னு சொல்றதா அந்நிய பாஷை? நெவர். அப்படி யாரும் பேசவே இல்லை, அப்படி யாரும் இது பண்ணல வைக்கல. கொரிந்தியர் பட்டத்தை முழுவதுமாக பற்பல ஜாதியினர் இருந்தபடியால் அந்த பாஷைக்கு ஏற்ப அர்த்தமும் சொல்லு, அர்த்தத்தை பேசு அப்படின்ட்டு ஏதாவது ஒரு பாஷையில ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு, நற்செய்தியை வெளிப்படுத்துறாரு. தீர்க்க தரிசனமாக உரைக்கும் பொழுது நீ அர்த்தத்தை சொல்லிட்ட அப்படின்னு சொன்னா அவன் கலங்கி என்ன பண்ணுவான், சபையில இது பண்ணுவான், வைப்பான். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கண்டிச்சு உணர்த்துவதற்காக வேண்டி பாஷைகளையும் பலவிதமான கிரியைகளையும் வரங்களையும் நமக்கு தந்திருக்கிறாரு. அதற்கு இப்படி ஒரு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இருக்கா? இந்த ஜனங்களோடு உண்மையாகவும் எப்படி உண்மையாகவும் அந்நிய பாஷையோடும் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. எதுக்கா பேசுவாரு? அவர் நற்செய்தி அறிவிக்கிறதுக்காக இருக்கும். இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி நான் பேசுகிறார். புரியுதுங்களா? இப்படியாக ஆசீர்வதிப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ரீகரபா சூதரபா ஹர பரபா உங்களுடைய கட்டுகள் உடைகிறது, அப்படியாக இருக்கிறது, இப்படியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத இவனுங்களா ஒரு இதை வச்சுக்கிட்டு சீப்படிஸ் மொழியில அப்படியே போட்டு அவுத்து விடுவதா பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு?
அப்படியே அப்படியே உடனே பரவச நிலைக்கு போயிருவாங்க. மிரக்கல்கோ மணி அப்படின்பா, அதுக்கு அடுத்த மிரக்கல்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுவது. இது ஆதார ஒரு படிப்பினை. அந்நிய பாஷை என்பது அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அவருடைய நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டிச்சு உணர்த்துகிறதா இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் வரம் தர்றாருன்னா அதை செயல்முறைப்படுத்துவது. அது என்னன்னா தேவனுடைய நற்செய்தி, அவருடைய ரட்சிப்பை சொல்லுவது. அதுதான் அந்நிய பாஷையினுடைய ஒரு காரியம். அதாவது தீதும் இரட்டையர்களில் ஒருவர் தோமா வந்தாரு. அவரு வந்து யூதர், சரியா? யூத பாஷையில இருக்கிறவ இங்க வராரு. எங்க யூதர்கள் கேரளா பகுதிகளில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்க சுவிசேஷம் அறிவிக்கணும். யூதர்களுடைய மேசியா அவர்தான் பிறந்திருக்கிறாரு, அவர்தான் நீங்க கொலை செய்துட்டீங்க அப்படின்னு சொல்வதற்காக வேண்டி வர்றாரு. கேரளா அங்க என்னன்னு சொல்லுவா, நாயனண்டா மகனே எந்தடா சவுட்டி கைக்கு பட்டி அப்படின்பா. யாரானு நீங்கள், நீங்களானு யாரு, ஆறானு நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். மலையாள பாஷத்தின் சம்சாரிக்கிறது, புரியுதுங்களா? சம்சாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுவான். அப்போ மலையாளத்துல பேசணும் அப்படின்னா அந்த வரம் அவருக்குள்ள செயல்பட்டுக்கணும். யாருக்கு? தோமாவுக்கு செயல்பட்டுக்கணும். செயல்பட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லை எங்கும் போயிட்டு குமரி கண்டம் இப்போ அழிஞ்சு போச்சு. குமரி கண்டம் முழுவதுமாக நற்சிப்பு சொல்லப்படுகிறது. அங்க காலத்துல மனுஷனுக்கு மனிதன் அடிமைப்பட்டதாக இருக்கிறாங்க, பாவம் பெருகினது, குமரி கண்டம் உள்ள கவுந்து போச்சு. அதுவும் ஆண்டவர் சொன்ன வேத வாக்கியத்தின்படி பல தீவுகள் உள்ள போய் கிடக்கு. அதாவது துணைக்கண்டம், பல தீவுகள்லாம் அங்க குமரி கண்டத்தோடு பக்கத்துல இன்னொரு தீவு இருந்திருக்கு. அந்த தீவு சுத்தமா சோழி முடிஞ்சு போச்சு. சரி, அடுத்தது எங்க கன்னியாகுமரி வந்தா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு ஸ்லாங்கு, மலையாளமும் கலந்த ஸ்லாங்கு கன்னியாகுமரி. கன்னியாகுமரி என்ன அப்படியா அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியான ஸ்லாங் அது. அந்த ஸ்லாங்ல பேசும்போது தோமா எப்படி பேசியிருப்பாரு? அவரு அரபிக் மொழியில பேசியிருப்பாரா அல்லது யூத பாஷையில அப்படின்னு பேசுனா அவருக்கு புரியுமா? ஏன்னா என்ன கோட்டி பேலா இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பான். சரி, அடுத்தது திருநெல்வேலி பக்கம் வரட்டும், நாகர்கோயில்ல வரட்டும். நாகர்கோயில்ல வந்தா என்ன பண்ணிருப்பான்? பிஞ்சு போல அடிச்சிருப்பான். உண்மையா இல்லைங்களா? இந்த மாதிரி பாஷையில என்னடா விளக்காத பாஷையை பேசுற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வரங்கள் செயல்பட்டது. அப்படியே சாலிடா ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வந்தாரு, வச்சாரு. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்தது, ஆட்சியை கைப்பற்றுச்சு. எல்லா பாஷைகளையும் அவங்க கற்றறிந்தவர்களாக அந்த வரம் செயல்பட்டது. மிஷினரிமார்கள் எல்லாம் வந்தாங்க. எங்க அங்கிருந்து வந்தாங்க, எங்க வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க. ஆங்கில புராட்டஸ்டன்ட், ஆங்கில கத்தோலிக்கர்கள், இப்படி பல பாஷைகள் இங்க வந்துட்டு தமிழகத்துக்குள்ள வந்து எப்படி செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல தானே கதைச்சிருக்கணும், தமிழ்ல கதைக்கும். இலங்கைக்கு போயிருந்த இலங்கையில அப்படி அவங்க பாஷையில பேசியிருக்கணும். வரங்கள் அப்படி செயல்பட்டிருக்கு. செயல்பட்டது நிமித்தமாக கர்த்தருடைய சத்துவ வல்லமை விளங்கியது. அப்படின்னால் இன்றைய நாட்கள்ல தமிழகத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு நற்செய்தி நூலாக நாம மாறி இருக்கோம். புரியுதுங்களா? அப்ப நற்செய்தி நூலாக மாறிவிட்ட பிறகு எல்லாம் என்ன ரேக்கரமா கூக்கரமா ஏ பல்லப்பா பல்லப்பா அப்படின்னு பேசினா, டேய் உனக்கு கோட்டி பிடிச்சுக்கிட்டா அரைக்கோட்டி பயல்களாம், எதுக்குடா இந்த மாதிரிலாம் சல்ல வேலை பாக்குறீங்க, உள்ள வேலையா பாக்குறதுக்கு இல்லாம அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ எந்த விஷயமா இருந்தாலும் பைபிளை த்ரோட்டா வாசிங்க, தினமும் பைபிளை வாட்டிங்க படிங்க. படிச்சா இந்த மாதிரியான தற்குறிகள், தான் தோன்றி தற்குறிகள் ஒண்ணுமே பண்ண முடியாது. த்ரோட்டா வாசிக்கணும். ஒவ்வொரு சிறு வயசு முதலே பிள்ளைகளுக்கு பைபிளை வாசிக்க கற்றுக் கொடுக்கணும். அதாவது திரும்ப திரும்ப வாசி, ஒவ்வொரு அதிகாரத்தையும் திரும்ப திரும்ப வாசிடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துக் கொடுக்க வேண்டும். கத்து கொடுத்தா தான் இந்த மாதிரியான ஆட்கள் வரும் சந்ததியினரை இப்படி ஒரு குழப்பமடைய செய்ய மாட்டாங்க. ஏன்னா தேவன் ஒருபோதும் இப்படிப்பட்ட பாஷையின் ஊடாக மக்களிடத்தில் பேசவே மாட்டார். திட்டமும் தெளிவாக நம்முடைய ஆண்டவர் உண்மையின் தேவன், அவர் கலகத்தின் தேவன் அல்ல. புரியுதுங்களா? கலகப்படுத்துவது அப்படியே வச்சுக்கிட்டு புரியாத பாஷையில பேசிக்கிட்டு இவனுக்கு மட்டும் தான் வரம் இருக்குங்கிற மாதிரி காமிப்பது ஆகாத ஒரு படிப்பினை. புரியுங்களா? இவங்க தான் கொண்டு வராங்க. 1900 சில்லறைகள்ல தான் இந்த அந்நிய பாஷைங்கிறது எங்க இருந்து ஆப்பிரிக்கா கண்டத்துல இருந்து வருது. ஆப்பிரிக்கா, நைஜீரியா இந்த நாட்டுகள்ல இருந்து வந்து ஊடுருவி வந்து அதுக்கடுத்து சைனாக்கு வருது. சைனால இருந்து அடுத்த செக்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்துக்குள்ள வந்து இந்த மீசிய கீசியெல்லாம் எடுத்துக்கிட்டு அது நிறைய சோத்திர சோத்திர சோத்திரம் கொட்டை அடிச்ச உடனே மட மட மடம்னு அடிச்ச உடனே அவங்களுக்கு பரவச நிலைக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா இல்லையா? பரவச நிலைக்கு வந்த உடனே எல்லோரும் அந்நிய பாஷை பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓ ரோ கரபா கரபா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வரலாற்று பூர்வமாக படிக்கணும். பைபிள ஒவ்வொரு அதிகாரங்களையும் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இது உண்மைதானா? அந்நிய பாஷை எல்லாரும் பேசணுமா? எல்லாரும் பேசினாலும் அது அர்த்தம் சொல்வதற்கு முன்னாடி நம்ம வேண்டிக் கொள்ளணும். சரிதானா? பரலோக பாஷையை நாம அறிந்திருக்கவில்லை, அதனால இதே போல இருக்காது. பட் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா சாலிடான பாயிண்ட் என்ன, ஒரு சபையில எல்லாரும் பேசணும், 3 பேர் மட்டும் பேசுங்க. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தா கையன்னு பேசிக்கிட்டு இருந்தா யாருக்கு புரியும்? புரியுங்களா? கையன்னு ஒரு 50 பேர் இருக்காங்க, 50 பேர்கிட்ட இது பண்ணி கையன்னு பேசிக்கிட்டே வர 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 அவன் வந்து பருப்பு வைக்கணும், பருப்பு கொதிச்சா கிரு கிரு கிருன்னு கொதிக்கிற மாதிரி எல்லாரும் அந்நிய பாஷையில பேசிக்கிட்டு இருந்தான்னா உள்ள இருக்கவன் பைத்தியம்னு சொல்லுவானா மாட்டானா? அப்ப தேவன் கலகத்துக்கு ஆண்டவர் அல்ல, உண்மையின் ஆண்டவர். உங்களுக்கு எடுத்துரைக்கிறதற்காக பாஷைகளை தந்திருக்கிறாரு. அந்த வரம் எப்படி செயல்படுகிறது என்றால், நான் ஒரு நாட்டிற்கு போகிறேன், அந்த நாட்டில் உள்ள பாஷை எனக்கு தெரியாதது போல அதை அறிந்து அதற்கு எனக்கு ஒரு வரத்தை தராரு. அந்த வரத்தை சாலிடா கொண்டு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். சோ யாரும் பேசணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்களும் தமிழ, நானும் தமிழ, அப்புறம் எதுக்கு அந்நிய பாஷை? அந்நிய பாஷையில தான் பேசுவாரா? அந்நிய பாஷையில பேசிட்டா பிசாசு பிசாசு ஆகுது, டேஸ் ஆகுது. வேற ஒரு பதிவு.